Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபேஸுக்கு ஒரு ஹெர்பல் ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து உங்கள் முகத்தை ரொம்ப ப்ரைட்டாகவும் ஒயிட்டாகவும் ஆக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சை பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்காத பால் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதேமாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. பாலை டிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸை ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துருங்க. டெட் செல்லாம் இதில் வந்துடும். ப்ளஸ் வந்து இது கிளென்சிங் தான். இதேமாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதேமாதிரி பண்ணிடுங்க. பால் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தயிர், கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பவுடராட்டு மார்க்கெட்டில் கிடைக்கும். இதே மாதிரி பவுடர் வாங்கிக்கோங்க. என்ன ஃப்ளேவர்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். இதை இப்போ ஒரு ஸ்பூன் இப்போ தயிர் கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பயிர் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. பியூட்டி பார்லருக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. டெய்லி நீங்கள் இது அப்ளை பண்ணிட்டு வாங்க ஃபேஸில். உங்களுக்கு கருப்புள்ளிகள்லாம் அப்படி மறைஞ்சு போகும். தயிர் தேவை இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்படி கட்டியான பதத்தில் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி கலக்கி வச்சுட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இப்படி ப்ளேஸில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. 20 நிமிஷம் நல்லா காஞ்சி வரும். அப்படி சோறு வடித்த தண்ணி இருக்குதுல்ல, இதை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு இதை வச்சு நீங்கள் கழுவிக்கலாம். இந்த கஞ்சி தண்ணி வச்சு கழுவி எடுத்த உடனேயே ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. இதில் ஐஸ் க்யூப் போட்டு குளிர்ந்த தண்ணியில் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுங்க. உங்களுக்கு ஸ்கின் வந்து அவ்வளோ சாஃப்டாக நல்லா பிரைட்டாக இருக்கும். நீங்கள் பியூட்டி பார்லர் தான் போகணுன்னு அவசியம் இல்லை. வீட்டிலேயே இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் ஸ்கின். இந்த க்ரீமை உங்கள் முகத்தில் தடவி பாருங்கள். ஒரு வாரத்தில் உங்கள் முகம் வந்து அவ்வளோ பிரைட்டாக மாறிடும். நல்ல கலர் வைக்கும். இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை இதை யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் இல்லாத ஹெர்பலில் நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். கஞ்சி தண்ணியை வச்சு கழுவிட்டு ஐஸ் க்யூப் வாட்டரில் வந்து நல்லா கழுவி எடுத்துருங்க. நல்ல சுத்தமான டவலில் முகத்தை தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வெளியே போகும்போது இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.